எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. தமிழ்லே பார்த்துருப்பீங்க என்னென்னா குதிரை வலிப்பு. இது தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அது என்னென்னா குட்டி வந்து பச்சை குட்டியிலேருந்து நல்லா பெரிய குட்டி வரைக்கும் வரும். அப்படியே கால் பின்னங்கால் ரெண்டு மரக்கட்டை மாதிரி ரோபோ கணக்கு அப்படியே விரைச்சி ரெண்டுக்கிறோம், சுத்தமாக வேலை செய்யாது. அதுக்கப்புறம் குட்டியை பொறுத்து அதோட தெம்பை பொறுத்து அடுத்த முண்டு ரெண்டு முன்னாள் ரெண்டு காலும் வேலை செய்யாது. அப்படியே அப்படியே பொம்மை கணக்கு நிற்க வச்சா நிற்கும், அப்படியே கீழே விழுந்தா டம்முன்னு கீழே விழுந்துடும். இது குதிரை வலிப்பு நாங்கள் அப்படியே குதிச்சு குதிச்சு போகும், இல்லாட்டி மொத்தம் நடக்காது. இது ஒன்றும் மருந்து இங்கிலீஷ் மருந்து அவ்வளவு இருக்குது, இருந்தாலும் குட்டியோட தெம்பை பொறுத்துங்க. குட்டி பெரிய குட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன குட்டியா சின்ன குட்டிக்கு எப்படி தெம்பு இருக்குங்க. அது பிறந்த ஏழு நாள் தான் ஆகுது, அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுவே கொஞ்சம் பெரிய குட்டினா கொஞ்சம் தெம்பு இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு நாள் வரைக்கும் மெடிசன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது, நல்லா கேட்கும். இது வந்து இதுக்கு ஒரு வழி நாட்டு மருந்துனா வேப்பெண்ணெய் நல்லா தலையில் நல்லா காய்ச்சி தலையில் ஊற்றுவாங்க. ஒரு